You can now make online payments to Sri Lanka Standards Institution via GovPay.
பெரிய வெங்காயத்தினுடைய வரி விதிப்பு சம்பந்தமாகவும் உருளைக்கிழங்கு சம்பந்தமாகவும் இங்கே பேசப்படுகின்றது. எங்களுடைய மாவட்டத்திலே ஒரு காலத்திலே பெரிய வெங்காயம் உற்பத்தி செய்யப்பட்டு அதற்கான விதைகள் தட்டுப்பாடு காரணமாக அந்த உற்பத்திகள் குறைந்து விவசாயிகள் அதிலே நாட்டம் கொள்ளாமல் இருந்த காரணத்தினால் அந்த விவசாயம் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் அதிலே அக்கறை இல்லாத காரணத்தினால் அந்த நிகழ்ச்சி திட்டம் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கின்றது. அதை விடுத்து நான் இங்கு முக்கியமான ஒரு விஷயம் சம்பந்தமாக பேசவிருக்கின்றேன். அண்மையிலே நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் நாம் ஆட்சிகளை அமைப்பதிலும் போட்டி போட்டு பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலே சபைகளை அமைத்து ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சபைகளை அமைத்தார்கள். விரும்பியோ விரும்பாமலோ அந்த கட்சிகளினுடைய சபைகளை நடத்துவதிலும் பல சிக்கல்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கு எல்லா சபைகளிலும் மக்கள் தாம் விரும்பிய கட்சிகளை ஆதரித்து பிரதிநிதிகளை தெரிவு செய்தார்கள். தெரிவு செய்த நோக்கம் தமது பிரதேசத்தின் தமது வட்டாரத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் பேசுவதற்கும் அரசிடம் முறையிடுவதற்குமாகவே இவ்வளவு பணம் செலவழித்து இந்த தேர்தல்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டன. ஆனால் அங்கு அனுப்பி வைக்கப்பட்ட பிரதிநிதிகள் யாருமே நடைபெறுகின்ற மாவட்ட அபிவிருத்தி சங்க கூட்டங்களிலோ அல்லது பிரதேச ஒரு சங் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலோ பங்கு பெற்ற முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உள்நாட்டு அலுவலர் அமைச்சு மூன்று ஸ்ட்ரோக் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ற சுற்று நிருபத்திலே தவிசாளரும் உபதவிசாளரும் இரண்டு பிரதிநிதிகள் மாத்திரம் அங்கு அந்த சபையிலே கலந்து கொள்ளலாம் என்று சுற்று நிருபம் அனுப்பப்பட்ட காரணத்தினால் இந்த பிரதேசத்திலே தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் யாருமே கலந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஆட்சியில் இருக்கின்ற அந்த சபை மாத்திரம்
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබට තව එක විනාඩියක් ඉතිරිව තිබෙනවා.
ஆட்சியில் இருக்கின்ற அந்த சபையினுடைய தலைவரும் உபதலைவரும் மாத்திரம் இருப்பார்கள். எதிர்கட்சியில் இருக்கிறவர்களுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இந்த மக்களின் பிரச்சனைகளை யாரிடம் முறையிடுவது அல்லது எப்பொழுது எப்பொழுது முறையிடுவது என்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆகவே இவர்களை இந்த உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை அந்த பிரதேசத்தில் உள்ள அபிவிருத்தி குழு தலை தலைவர்கள் மாதத்தில் ஒரு முறையாவது அல்லது மாதத்தில் ரெண்டு மாதத்தில் ஒரு முறையாவது சந்தித்து அந்த மக்களுடைய பிரச்சனைகள் அல்ல அந்த மக்களுடைய தேவைகளை அறியக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த வேண்டி இந்த சுற்று நிருபத்திலே சில மாற்றங்களை கொண்டு வருமாறும் வேண்டிக் கொள்கின்றேன்.
அது மாத்திரமல் அது மாத்திரமல்லாமல் இந்த பிரதேச மக்களின் குறைகளை, தேவைகளை பிரதேச மட்டத்திலோ அல்லது மாவட்ட மட்டத்திலோ முன்வைப்பதற்கான சந்தர்ப்பத்தை மத்திய அரசாங்கத்துக்கு செல்லு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் இதில் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும். உதாரணமாக இடமில்லை என்ற ஒரு பிரச்சனை அங்கு எல்லா மாவட்டங்களிலும் கூறப்படுகிறது. எங்களுடைய சபையிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் அந்த பக்கம் இருக்கிறார்கள். இடமில்லாத காரணத்தினால் எதிர்க்கட்சி ஆசனத்திலே அமரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றீர்கள். இவ்வாறான ஒரு நிலைமை அந்த பிரதேசங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும் அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன்.